சாப்தும் பிரயச்சதின பக்ஷ சதுஷ்டயேதாம் தல்லாப சம்சனி ந பஞ்சம கோடி மாத்ரே ஸ்ரத்தாம் ததே நிஷதராட் விமதௌ மதானாம் அத்வைத தத்வ இவ சத்யதரேபி லோகஹா. ஐந்து மதங்கள் என்னென்ன என்று பாரதத்தில் சொல்லியிருக்கிறது. சாங்கியம், பாதஞ்சலம், பாஞ்சராத்திரம், பாசுபதம், வேதம் என்பனவே அவை. ஈஸ்வரன் என்ற ஒன்றைச் சொல்லாமல் வெறும் தத்துவ ஆராய்ச்சியை சொல்வது சாங்கியம். ராஜயோகம், அஷ்டாங்க யோகம் என்றெல்லாம் செய்கிற யோக மார்க்கம்தான் பாதஞ்சலம். விஷ்ணு ஒருத்தர்தான் பரம்பொருள் என்று சொல்கிற மதம் பாஞ்சராத்திரம். இவ்வாறே சிவன் மட்டும்தான் பரமாத்மா என்கிற சமயம் பாசுபதம். வேதம் மற்ற எல்லா மதங்களையும் அங்கமாக கொண்டது. வேதம் சொல்கிற ஒவ்வொரு அம்சத்தைத்தான் மற்ற மதங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக எடுத்துக்கொண்டு அந்த ஓர் அம்சத்தையே ஒரு முழு சம்பிரதாயமாக்கிவிட்டன. வேதத்தின் பரம தாத்பரியமோ பிரம்மத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை, ஜீவனும் கூட பிரம்மம்தான் என்கிற அத்வைதம்தான். ஸ்ரீஹர்ஷர் இப்படித்தான் கருதி வேதமதம் என்று சொல்லாமல் அத்வைத தத்துவம் என்றே சொல்லியிருக்கிறார். வெறும் லௌகிகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு எல்லா மதங்களும் வெறும் லௌகிக இந்திரிய வியாபாரத்தில் இருந்து இவனுடைய பார்வையை திருப்புவதால் எடுத்த எடுப்பில் எல்லா சமயங்களும் ஒரே மாதிரிதான் தெரியும். ஐந்து நளர்களும் ஒரே போல் தென்பட்ட மாதிரி. ஆனாலும் இவர்களில் ஒரே ஒரு நளன்தானே சத்தியமானவன். அப்படியே அத்வைதம் ஒன்றுதான் சத்தியமானது என்கிறார் ஸ்ரீஹர்ஷர். சத்தியமானது என்று சொல்லாமல் சத்திய தரமானது என்கிறார். இப்படி சொன்னதில் நிரம்ப விசேஷம் உண்டு. தரம் என்றால் மேம்பட்டது என்று அர்த்தம். தரமான சரக்கு என்று சொல்கிறோம் அல்லவா? சத்தியத்தரம் என்றால் மேம்பட்ட உண்மை என்று அர்த்தம். அப்படியானால் கீழ்ப்பட்ட சத்தியம் என்று இருக்கிறதா? இருக்கிறது. எப்போதுமே சத்தியமாக இருப்பதுதான் மேம்பட்ட சத்தியம். தற்காலிகமாக சத்தியமாக இருப்பது கீழ்ப்பட்ட சத்தியம். ஒருபோதும் சத்தியமாக இல்லாததுதான் அசத்தியம் அல்லது பொய். மலடி மகன், முயல் கொம்பு இவை ஒருபோதும் இல்லாதவை. இவை அத்தியந்த அசத் அல்லது முழு பொய். தகரடப்பியின் மூடி வெளியில் மினுக்குகிற போது அதை ரூபாய் என்று நினைக்கிறோம். வைக்கோலால் செய்த பழுதை இருட்டிலே பார்த்து பாம்பு என்று எண்ணுகிறோம். உண்மையில் ரூபாயோ பாம்போ இல்லை. ஆனாலும் இந்த உண்மையை அறிகிற மட்டில் நமக்கு ரூபாய் கிடைக்கப் போகிறது என்பதில் ஏற்பட்ட மகிழ்ச்சி, பாம்பு கடித்துவிடப் போகிறதே என்பதில் உண்டான பீதி எல்லாம் உண்மையாகவே இருக்கின்றன. ரூபாய் இல்லாவிட்டாலும் அந்த தோற்றத்தை உண்டாக்குவதற்கு ஆதாரமாக டப்பா மூடி என்கிற உண்மையான வஸ்து இருக்கிறது. பாம்புக்கு ஆதாரமாக வைக்கோற் பழுதை என்கிற வஸ்து மெய்யாகவே உள்ளது. மலடி மகனுக்கும் முயல் கொம்புக்கும் இந்த மாதிரி ஆதார வஸ்து எதுவும் இல்லை. எனவே பழுதை பாம்பும் டப்பா மூடி ரூபாயும் அத்தியந்த அசத் அல்ல. ஆனால் அவை நிரந்தர சத்தியமும் அல்ல. தற்காலிகமாக சத்தியம் மாதிரி இருந்து நம்மை சந்தோஷத்திலும் பயத்திலும் ஆட்டி வைத்தன.
உண்மையில் மூடி என்றும் பழுதை என்றும் தெரிந்ததும் இந்த உணர்ச்சிகள் போய்விட்டன. இதைத்தான் மாயை மித்தியை பிராதிபாதிக சத்தியம், கீழ்ப்பட்ட சத்தியம் என்று சொல்வது. கனவு கூட இப்படிப்பட்டதுதான். கனவு காண்கிற வரையில் அது சத்தியமாகவே இருக்கிறது. கனவு முடிந்த பின்பு அது பொய்யாகிவிட்டாலும் கனவை கண்டவன், அதாவது கனவுக்கு ஆதாரமாக இருந்த ஒருத்தன் இருக்கவே செய்கிறான். இந்த உலக நடப்புகளை விவகாரிக சத்தியம் என்பார்கள். விவகார உண்மை என்று அர்த்தம். உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது, நாம் மாறிக்கொண்டே இருக்கிறோம். எப்போதும் மாறாமல் ஒரே மாதிரியாக இருக்கிற சத்தியதரம் விவகாரத்தில் இல்லை. ஞான நிலையில் பார்த்தால் இந்த விவகார சத்தியமும் கனவு மாதிரி, மூடி ரூபாய், பழுதை பாம்பு இவை மாதிரி பிராதிபாதிக சத்தியம்தான் என்று தெரியும். பரமாத்மா என்ற ஒன்றுதான் எப்போதும் மாறாமல் ஒரே மாதிரி இருக்கிற சத்தியம். அதுதான் பழுதையே பாம்பாகத் தெரிந்த மாதிரி மாயையால் இத்தனை தோற்றங்களாகவும் தெரிகிறது. இந்த தோற்றங்களையெல்லாம் ஞானத்தால் அழித்துவிட்டால் ஆதாரமான பரமாத்மா அல்லது பிரம்மம் ஒன்றுதான் நிற்கும். விவகாரத்தை நாம் சத்தியம் என்று நினைத்தாலும் இதற்கும் மேலான நித்திய சத்தியமாக, சத்திய தரமாக இருப்பது இரண்டற்ற அத்வைதமான பிரம்மம்தான். மற்ற சித்தாந்தங்களும் மதங்களும் விவகார சத்தியம் போல் ஓரளவு வரை சத்தியமாக நிற்கும். ஆனால் எக்காலமும் சத்தியமாக, அதாவது சத்திய தரமாக இருப்பது அத்வைதம்தான். மற்ற தேவர்கள் அந்த மற்ற மதங்களைப் போல் ஓரளவு வரை நளனைப் போல் தெரிந்தாலும் நளன்தான் சத்திய தரமானவன். தற்காலிக சத்தியமான உலகமே நித்திய சத்தியம் போல் வேஷம் போட்டுக் கொண்டிருப்பதால் தான் நாம் இந்த உலகமே உண்மை என்று மயங்கி நிற்கிறோம். தமயந்தியின் ஸ்வயம்வரத்தில் கூடிய தேவர்களும் வேஷத்தை தான் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அத்வைதம் தவிர இதர சித்தாந்தங்களை ஸ்ரீஹர்ஷர் பொய் என்று சொல்லிவிட்டதாக கோபிக்கக்கூடாது. அத்வைதமே சத்தியம் என்று அவர் சொல்லியிருந்தால் மற்றவை பொய் என்றாகும். ஆனால் அவர் அத்வைதத்தை சத்திய தரம் என்றே சொல்வதால் மற்றவையும் அடியோடு பொய்யில்லை. ஒவ்வொரு நிலையில் அவையும் சத்தியமாக இருப்பவை என்று சொன்னதாகவே ஆகிறது. உண்மையான அத்வைதிகள் எந்த சித்தாந்தத்தையும் துவேஷிப்பது இல்லை. மற்ற சமயங்கள் பரஸ்பரம் பிணங்கிக் கொள்கின்றன. நமக்கு அவை எதனிடமும் பிணக்கு இல்லை என்று கௌடபாதர் என்கிற ஒரு பெரிய அத்வைத ஆச்சாரியர் சொல்கிறார். பரமாத்மாவிடம் இருந்து இரண்டாக பிரிந்து பக்தி செய்கிற மதங்களைக் கூட அத்வைதம் ஆரம்ப நிலையில் ஒப்புக்கொள்கிறது. சாதகன் எந்த சித்தாந்தத்தில் ஆழமாக ஈடுபட்டாலும் தானாக கொஞ்சம் கொஞ்சமாக அத்வைதத்துக்கே வந்து சேருவான் என்கிற நிச்சயம் அத்வைதிகளுக்கு உண்டு. பரம சத்தியத்துக்கு அழைத்து வர உதவி புரிகிற இதர சித்தாந்தங்களை பொய் என்று எப்படி சொல்வது? இத்தனை அபிப்பிராயங்களும் தொனிக்கிற மாதிரி ஸ்ரீஹர்ஷர் ரத்ன சுருக்கமாக சத்திய தரம் என்கிற ஒரு வார்த்தையை அத்வைத சம்பந்தமாக போட்டுவிட்டார்.
சரஸ்வதியின் சாதுரியம். ஸ்ரீஹர்ஷரின் கதைப்படி அவருடைய இஷ்ட தெய்வமான சரஸ்வதியே தமயந்தியுடன் சுயம்வர மண்டபத்துக்கு வந்து ஒவ்வொரு ராஜகுமாரனை பற்றியும் சொல்கிறாள். இந்த ஐந்து பேரை பார்த்ததும் அவளுக்கு ஒரு சங்கடம் உண்டாயிற்று. தேவர்கள் சாட்சாத் சரஸ்வதியை ஏமாற்ற முடியுமா? ஆனாலும் சரஸ்வதிக்கோ இந்திராதி தேவர்களை வேஷக்காரர்கள் என்று அப்பட்டமாக காட்டிக் கொடுக்க மனமில்லை. அது உசித குறைவாகப்பட்டது. உள்ளதை சொல்லாவிட்டாலும் தப்பாகும். சரஸ்வதி அறிவு தெய்வம் அல்லவா? எனவே சபையில் கூடியிருந்த மற்றவர்கள் தெரிந்து கொள்ளாவிட்டாலும் தமயந்தி தானாகவே புரிந்து கொள்ள அனுகூலமான முறையில் மறைமுகமாக இந்த ஐந்து பேரை பற்றியும் சொன்னாள். தேவன் ஒவ்வொருத்தனுக்கும் நளனுக்கும் ஒரே சமயத்தில் பொருத்தமாக இருக்கிற மாதிரி லட்சணங்களைச் சொல்லி ஸ்லேடையாக வர்ணித்தாள். அதற்கு பஞ்சநளியம் என்றே பெயர். அதை தமிழில் விளக்குவது கஷ்டம். அது இங்கே நமக்கு அவசியமும் இல்லை. மற்ற நாலு நளர்கள் தேவரானதால் அவர்களின் கால் பூமியில் பாவவில்லை, அவர்கள் இமை கொட்டவில்லை. இதையெல்லாம் பார்த்து தமயந்தி நிஜ நளனை புரிந்து கொண்டு மாலை போட்டாள் என்ற கதை உங்களுக்கே தெரிந்திருக்கும். தமயந்தி கதை உங்களுக்கே தெரிந்திருக்கக்கூடியதுதான். அதை நான் அதற்காக சொல்ல வரவில்லை. எனக்கு அதை எவ்வளவு தூரம் சொல்ல வருமோ? பௌராணிகர்கள் ஆனால் சுவாரஸ்யமாகச் சொல்வார்கள். ஒரு காவியத்துக்குள் தத்துவத்தை எவ்வளவு நன்றாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது என்று காட்டவே இதை சொன்னேன். இலக்கியம் தர்மம் கூறும் முறை. ஒரு எஜமானன் கட்டளையிடுவது போல் சத்தியம் பேசு, தர்மமாக நட என்று வேதம் ஆக்ஞை பிறப்பிக்கும். இதற்கு பிரபு சம்ஹிதை என்று பெயர். இதையே நண்பன் எடுத்துச் சொல்கிற மாதிரி புராணங்கள் கதாரூபத்தில் விளக்கும். இதற்கு சுஹ்ருத் சம்ஹிதை என்று பெயர். கதையானாலும் புராணம் செய்த ரிஷிகளும் தர்மத்தை ரொம்பவும் வெளிப்படையாகவே வலியுறுத்திக் கொண்டு போவார்கள். சுக்ருத் அல்லது நீதிமானான நண்பன் பேசுகிற பாணியில் இதைவிட ஹிதமாகவும் மதுரமாகவும் தர்மத்தை சர்க்கரையில் தோய்ந்த மாத்திரை மாதிரி கதையில் தோய்த்துச் சொல்கிறவன் கவி. நம் நாக்குக்கு சர்க்கரை ருசிதான் தெரியும், மருந்து சரக்கு இருப்பதே தெரியாது. வயிற்றுக்குள் போய்தான் அது வேலை செய்யும். இம்மாதிரி காவிய ரசத்தை நாம் அனுபவிக்கிற போது நமக்கு தெரியாமலே நமக்குள் தர்மங்கள் ஊறுகிற விதத்தில் கவி பேசுவான். காவியத்தை காந்தா சம்மிதை என்பார்கள். அதாவது அது பிரிய பத்னியின் வாக்கு மாதிரி என்று அர்த்தம். உயர்ந்த கவி மகத்தான தர்மங்களையும் தத்துவங்களையும் நவரசத்தில் தோய்த்து மிகவும் ரஞ்சகமாக கொடுத்து விடுகிறான். இலக்கிய உலகத்தில் இருப்பவர்கள் இதையே ஸ்வதர்மமாக கொள்ள வேண்டும். வெறும் ரஞ்சகமாக மட்டுமில்லாமல் அதற்குள் தர்மமான பலனும் இருக்கிற மாதிரி எழுத வேண்டும். படிக்கிறவனை அப்போதைக்கு சந்தோஷப்படுத்துவதோடு நில்லாமல் அவனை உயர்த்துகிற விதத்தில் எழுத வேண்டும்.
நளன் கதையில் காஞ்சி மடத்து சுவாமி. உங்களுக்கு இன்னொரு ரசமான விஷயமும் நைஷதத்தில் இருந்து சொல்கிறேன். அத்வைத தத்துவத்தை ஸ்ரீஹர்ஷர் சொன்னதோடு நம் மடத்தில் ஆராதிக்கப்படும் சந்திரமௌலீஸ்வரரை பற்றியும் சொல்லியிருக்கிறார். தமயந்தியின் ஸ்வயம்வரத்தில் பல ராஜ்ய மன்னர்கள் வந்திருந்தது போல தமிழ்நாட்டில் இருந்தும் சென்றிருந்தார்கள். காஞ்சிபுரத்தில் இருந்து போயிருந்த அரசனை பற்றி சரஸ்வதி தேவி தமயந்தியிடம் சொல்கிறாள். சிந்தோஜத்ரமய பவித்ரமஸ்ருஜத் தத்கீர்த்தி பூர்த்தாத்புதம் யத்ர ஸ்நாந்தி ஜகந்தி சந்தி கவய கேவான வாசம் யமா யத் பிந்துஸ்ரீயம் இந்துரஞ்சதி ஜலம் சாவிஸ்ய த்ரிஜத் ஏதரோ யஸ்யாசௌ ஜலதேவதா ஸ்படிகபூர் ஜாகர்த்தி யோகேஸ்வரஹா. இந்த அரசன் காஞ்சிபுரத்தில் சமுத்திரம் போன்ற ஒரு பெரிய தடாகத்தை வெட்டியிருக்கிறான். அது பரம நிர்மலமான ஜலம் நிரம்பியது. அதை வர்ணிக்க முடியாமல் கவிகள் மௌனமாகிவிட வேண்டியதுதான். இந்த தடாகத்தில் இருந்து தெளிந்த துளிதான் சந்திரனோ என்று தோன்றும். இந்த தடாகத்தில் இருந்து அபிஷேகம் செய்யப்பட்டு ஸ்படிகமயமான யோகேஸ்வரர் கண்ணுக்கு தெரியாமல் போகிறார் என்பது ஸ்லோகத்தின் பொருள். சுத்தமான ஸ்படிகம் ஜலத்தைப் போலவே நிறமில்லாதது அல்லவா? அதை ஜலத்துக்குள் போட்டால் அது இருப்பதே தனியாக தெரியாது. ஸ்படிகலிங்கத்துக்கு நிறைய ஜலத்தை கொட்டி அபிஷேகிக்கும் போது அது ஜலத்தில் இருந்து வேறாக தெரியாது. காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்படிகமயமான யோகீஸ்வரர் யார்? நம் மடத்தில் உள்ள ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர ஸ்படிகலிங்கம்தான். ஆதி ஆச்சாரியால் ஐந்து ஸ்படிகலிங்கங்களை ஐந்து இடங்களில் பிரதிஷ்டை செய்தார். பத்ரியில் முக்திலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். நேபாளத்தில் உள்ள நீலகண்ட கஷேத்திரத்தில் வரலிங்கம், சிதம்பரத்தில் மோக்ஷலிங்கம், சிருங்கேரியில் போகலிங்கம், காஞ்சிபுரத்தில் யோகலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். காஞ்சி மடத்தில் பூஜிக்கப்படும் யோகலிங்கத்தை தான் ஸ்படிகமயமான யோகீஸ்வரர் என்கிறார் நைஷத கவி. இந்த மூர்த்தியின் அபிஷேகத்துக்கு பயனாகிற தீர்த்தத்தை கொண்ட தடாகத்தை வெட்டியதே காஞ்சி ராஜனுக்கு பெருமை என்று சொல்லாமல் சொல்கிறார். ஸ்ரீஹர்ஷரின் ஸ்லோகத்தில் யோகீஸ்வர என்ற வார்த்தை முடிவாக இருக்கிறது. இதில் ஒரு குளறுபடி, எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்று ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கலாம். இதில் எழுதினவன் என்கிறது ஏட்டு பிரதிகள் எடுப்பவனைத்தான். எவன் ஒரு ஓலைச்சுவடியை பார்த்து அதில் இருந்து இன்னொரு சுவடியில் காப்பி பண்ணுவான்? அப்படி பண்ணும்போது அவன் ஏதாவது தப்பு செய்துவிட்டால் அது பெரிய அனர்த்தமாகிவிடும். இங்கே அப்படித்தான் யோகீஸ்வர என்பதை யாகேஸ்வர என்று எழுதி அதுவே ஒரு பாடாந்தரமாக பரவியும் விட்டது. யோவுக்கு உள்ள கொம்பை தவறிப்போய் விட்டுவிட்டதால் யோகீஸ்வரர் யாகீஸ்வரர் ஆகிவிட்டார். ஆனாலும் காஞ்சிபுரத்தில் எங்கே தேடி பார்த்தாலும், எத்தனை காலத்துக்கு முந்தின கதைகளை ஆராய்ந்து பார்த்தாலும் யாகீஸ்வரர் என்று ஒரு ஸ்படிகலிங்க சுவாமி இருந்ததாக தெரியவில்லை.
சம்ஸ்கிருத காவியங்களுக்கு உரை எழுதிய பிரசித்தமான உரைகாரர்களில் ஒருவர் மல்லிநாத சூரி என்பவர். அவர் நைஷதத்துக்கு எழுதியிருக்கும் வியாக்கியானத்தில் இந்த இடத்தில் யோகீஸ்வர என்று பாடத்தையே எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதோடு அந்த ஸ்படிகலிங்க யோகீஸ்வரர் பிரசித்தி பெற்றவர் என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஸ்பாடிகம் லிங்கம் யோகீஸ்வர இதி பிரசித்தி என்று சொல்லியிருக்கிறார். தற்காலத்தில் மகா பண்டிதராக இருக்கும் மகா மகோபாத்தியாய கோபிநாத் கவிராஜும் யோகீஸ்வர என்ற பாடத்தையே ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆகையினால் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நம்முடைய மடத்து சுவாமியைத்தான் ஸ்ரீஹர்ஷர் சொல்லியிருக்கிறார் என்று ஆகிறது. ஸ்ரீஹர்ஷருக்கு அத்வைத தத்துவத்தில் நிரம்பவும் பற்று இருந்ததோடு ஸ்ரீ ஆச்சாரியார்களால் ஆராதிக்கப்பட்ட யோக சந்திரமௌலீஸ்வர லிங்கத்திடமும் மிகுந்த பக்தி இருந்ததாக தெரிகிறது. அவர் எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னால் வசித்ததாக அறிகிறோம். காஞ்சி ராஜனை பற்றி சொன்னது போல அவர் குளம் வெட்டியவர்களை பல இடங்களில் பெரிதாக புகழ்வதை பார்க்கும்போது அவர் ரொம்பவும் தண்ணீர் பஞ்சமுள்ள குஜராத், மார்வாட், ராஜபுதனம் போன்ற சீமையை சேர்ந்தவர் என்று தோன்றுகிறது. இந்த சீமைகளில்தான் குளம் குட்டை கிணறு வெட்டுவதை போற்றுகிற வாபி பிரசித்தி என்ற பல சாசனங்கள் கிடைக்கின்றன. பல நூறு வருஷங்களுக்கு முன்னால் வட இந்தியாவில் எங்கோ ஒரு பிரதேசத்தில் இருந்த ஒரு கவி காஞ்சிபுரத்து யோகேஸ்வரரை தெரிந்து கொண்டு அவரை ஸ்லாகித்து கூறியிருக்கிறார் என்பதில் இருந்து நம் மடத்தின் தொன்று தொட்ட பிரசித்தி தெரிகிறது. அதோடு இங்கே பூஜிக்கப்படுகிற சந்திரமௌலீஸ்வரர் உலகுக்கெல்லாம் சொந்தமான சுவாமி என்றும் தெரிகிறது. ஒவ்வொரு வீட்டுக்கும் சொந்தமாக ஒரு சுவாமியை வைத்து பூஜை செய்கிறோம். உலகத்தையே ஒரு வீடாக்கி அதற்கு சுவாமியாக பஞ்சலிங்கங்களை ஆச்சாரியார் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். லோகமெல்லாம் க்ஷேமமாக இருப்பதற்கு இந்த சந்திரமௌலீஸ்வர ஆராதனை எந்நாளும் அமோகமாக நடந்து வர வேண்டும்.